எல்லோருமே முத்தான மூன்றாம் பாவகம் என்று கூறிதான் மூன்றாம் பாவகத்தை விளக்குவார்கள். அப்படிப்பட்ட மூன்றாம் பாவகம் திருமண வாழ்க்கையில சோதனைகளை ஏற்படுத்துமா? திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுக துக்கங்களுக்கு மூன்றாம் பாவகத்தின் பலன்கள் எவ்வாறு துணை புரிகின்றன அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரிவாக மூன்றாம் பாவக பலனை பற்றி பார்க்கலாம். மூன்றாம் பாவகம் அப்படின்னு உடனே மூன்றாம் பாவகம் காம திரிகோண வீடுகளில் ஓர் பாவகமாக வருகின்றது. சிற்றின்ப நாட்டத்தையும் எழுச்சியையும் குறிக்கக்கூடிய பாவகமாகும். இதோடு மட்டுமல்லாமல் மூன்றாம் பாவகமே தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய பாவகமாகும். தகவல் தொடர்பு அப்படின்னு உடனே நம்முடைய கவனத்திற்கு வர வேண்டியது செல்போன். இன்றைய செல்போன் யுகத்தில் செல்போனால் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் மூன்றாம் பாவகமே காரணமாகும். அளவுக்கு மீறி செல்போன் உபயோகிப்பது, எந்நேரமும் சோசியல் மீடியாவில் மோகம் கொண்டு தெரிவது மூன்றாம் பாவக பலனின் காரணமாகவே. இந்த சோசியல் மீடியா செல்போனின் காரக கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு ஆவார். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு புதன் ஆவார். ஆக புதன் ராகு கேதுவோடு இணையும் பொழுது அதிகமான துன்பம் தொல்லைகளை தருவார். புதனுக்கு மூணு ஆறு எட்டு பாவக தொடர்புகள் ஏற்பட்டு ராகுவுடைய கேதுவுடைய தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது அதிகமான கெடுதல்கள் தரக்கூடிய அமைப்புகள் ஏற்படுகிறது. ஒருவரின் மேல் மற்றவருக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிக விருப்பத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் ஈர்ப்பால் வரும் பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு மூன்றாம் பாவகமும் மூன்றாம் பாவகத்தில் நிற்கக்கூடிய கிரகமுமே காரணமாக அமையும். ஒருத்தர் அதிகமாக இன்னொருத்தர் மேல பிரியம் பாசம் வைத்திருந்து அதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரக பாவகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகமே ஆகும். காதலுக்கு உரிய வீடாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் பாவகம் என்பது லாபஸ்தானமாக வரும். அதாவது காதலால் கிடைக்கக்கூடிய அக்கறை, அன்பு, பாசம் இது அனைத்துமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். காதலால் நமக்கு என்ன கிடைக்குது? அன்பு கிடைக்குது. இந்த அன்பை குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகமே ஆகும். ஆக அப்படிப்பட்ட மூன்றாம் பாவகத்தோடு தீய கிரகங்கள் தலையிடும் பொழுது, களத்திர கிரகங்கள் தலையிடும் பொழுது அதில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. களத்திர கிரகங்கள்னா என்ன? செவ்வாயும் சுக்கிரனும் ஆகும். ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரனும் பெண்கள் ஜாதகத்துல செவ்வாயும் களத்திர கிரகங்களாக கருதப்படுகிறது. ஐந்தாம் இடம் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். திருமணத்திற்கு முன் வரக்கூடிய காதலை மட்டும் நான் இங்கே கூறவில்லை. திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் மேல் ஏற்படக்கூடிய காதலையும் தான் நான் இங்கே விரிவாக கூறுகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, களத்திரஸ்தானம் என அழைக்கக்கூடிய ஏழாம் பாவகத்திற்கு மூன்றாம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானமாக வரும். ஆக திருமணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களையும் குறிக்கக்கூடிய பாவகம் எது? மூன்றாம் பாவகமே. ஆக திருமணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அன்பு, அக்கறை, பாசம் இது அத்தனையுமே மூன்றாம் பாவகமே நமக்கு தரும். ஆக மூன்றாம் பாவகம் என்பது மிக மிக முக்கியமான பாவகமாகும். மூன்றாம் பாவகத்தோடு அசுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது இதுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. மூன்றாம் பாவகத்துல செவ்வாயோ சுக்கிரனோ ஏழாம் அதிபதியோ நிற்கும் பொழுது ஜாதகரின் மேல் வாழ்க்கை துணை சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறது. அதாவது வாழ்க்கை துணை ஜாதகர் மேல அதிகமான சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. இங்கு இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை இருக்கும் பொழுது ஜாதகர்கள் தன் வாழ்க்கை துணையின் மீது அதிகமான அன்பு கொண்டு எந்நேரமும் வாழ்க்கை துணையை கண்காணித்துக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இது அதிக அக்கறையின் காரணமாகவும் சில சமயங்கள்ல ஏற்படுகிறது. அதே போலத்தான் இங்கேயும் நடக்கிறது. இந்த மூன்றாம் பாவகம் என்பது அதிக எதிர்பார்ப்புக்கும் காரக வீடாக அமைகிறது. ஸோ அதிக எதிர்பார்ப்பு, அதிகமான ஆசை, விருப்பம், அளவு கடந்த அன்பு எதற்கு எதை நோக்கி கொண்டு போகுதுன்னா டவுட்டையும் பொசசிவ்னஸையும் கொண்டு போகுது. ஆக அதிகமான பொசசிவ்னஸ் ஏற்படுவதன் காரணமாக தொடர் கண்காணிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது. ஜாதகர் தவறு செய்தாலும் இல்லை என்றாலும் சந்தேகப்படும்படியான சூழ்நிலையை ஜாதகருக்கு உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் மூன்றாம் பாவகத்துல களத்திர கிரகங்கள் அமரும் பொழுது உருவாகிறது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, செவ்வாயோ சுக்கிரனோ ஏழாம் அதிபதியோ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜாதகர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். மூன்றாம் வீடு செவ்வாயோடைய வீடாகி அதுல சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல செவ்வாய் சுக்கிரன் இருப்பது, அல்லது மூன்றாம் வீடு சுக்கிரனுடைய வீடாகி அதுல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் செவ்வாய் இருப்பது பாதிப்புகளை தரும். அதே போல மூன்றாம் அதிபதியோடு அல்லது மூன்றாம் பாவகத்தோடு எந்த கிரகம் தொடர்பு பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக உறவு பிரச்சனையை பெரிதாக்கி அது பிரிவினையை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால மூன்றாம் பாவகத்தோடு அல்லது மூன்றாம் அதிபதியோடு எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அவங்க இந்த கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விட்டு தள்ளி இருப்பது நல்லது. இதுக்கு இன்னொரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் வீட்டுல களத்திர கிரகங்கள் இருக்கும் பொழுது வாழ்க்கை துணையின் மீது அதிகமான அன்பு வைக்காமல் இருப்பது நல்லது. அதே போல சனி புதன் சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகர்கள், சனி புதன் சேர்க்கை சனி புதன் தொடர்பு பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சந்தேகத்தையே கிளப்பி விடக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதனால அந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னொரு விதி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் வீட்டில் ஆட்சி உச்சம் நீச்ச கிரகம் இருக்கும் பொழுது இருப்பதை விட்டு விட்டு பறப்பதை பிடிக்கக்கூடிய குணத்தை ஏற்படுத்தும். அதே போல மூன்றாம் வீட்டில் ஆட்சி உச்ச நீச்ச கிரகம் இருந்தாலும் எதிர்பார்த்தது கிடைத்தாலும் கூட அவர்களால் முழு திருப்தி அடைய முடியாது. அதை நினைத்து அலுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆக இதுபோல மூன்றாம் பாவகம் திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. இதுக்கு தகுந்த மாதிரி நாம் நடந்துக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுபட்டு விடலாம். இப்போ இந்த மூன்றாம் பாவகத்தை பற்றி ஒரு ரெண்டு உதாரண ஜாதகத்தை பார்த்துட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்யலாம். முதல்ல ரெண்டுமே பெண்ணுடைய ஜாதகமாகும், பெண்கள் ஜாதகமாகும். முதல் ஜாதகம் இருபத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்த ஜாதகமாகும். ரெண்டு ஜாதகமே நம்மக்கிட்ட கன்சல்டேஷன் வந்த ஜாதகமாகும். ஆக முதல் ஜாதகம் இருபத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்த ஜாதகம். ஜாதக கட்டம் உங்களுக்கு ராசி கட்டம் வம்ச கட்டம் ரெண்டுமே உங்களுக்கு திரையில தெரியுது. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதியும் லக்னத்துல திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான நிலையில இருக்கு. ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்தபடி களத்திரகார கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். இவரே இந்த லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாகவும் இருக்கிறார். ஆக ஜாதகியின் மேல கணவருக்கு எப்பொழுதுமே சந்தேக கண் இருந்து கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் கூட குடும்பம் கெடவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்தில் நல்லா வலுத்து இருக்கிறதுனாலையும் ஏழாம் இடத்தை ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் பார்வை செய்வதனாலையும் திருமண வாழ்க்கையில பெரிய அளவுல பிரச்சனைகள் எழவில்லை, குடும்பம் கெடவில்லை. தினந்தோறும் வாக்குவாதம் பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது தீர்வு பெற்று அடுத்த நாளை நோக்கி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால திருமண வாழ்க்கையில பெரிதாக பாதிப்புகள் இல்லை. ஆனால் மனைவி மேல எப்பொழுதுமே கணவருக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ இன்னொரு ஜாதகம் பார்ப்போம். இப்போ இந்த ஜாதகம் பாருங்க, பத்தொம்போது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பிறந்த ஜாதகமாகும். இந்த ஜாதக கட்டம், ராசி கட்டம், வம்ச கட்டம் ரெண்டுமே உங்களுக்கு திரையில தெரியுது. இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப லக்னமாக இருந்து லக்னாதிபதி சனி ஆறாம் இடத்துல மறைவு பெற்றிருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்குது. இந்த ஜாதகம் ராகு கேது தோஷத்தோடு அமைந்திருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்குது. இந்த ஜாதகிக்கு இளம் வயதிலேயே திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. ஆனால் கரெக்டாக மூன்றாம் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். களத்திர கிரகங்கள் மூன்றாம் வீட்டோடு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் வீடு செவ்வாயுடைய வீடாக இருந்து அங்கே சுக்கிரனின் நட்சத்திரத்துல செவ்வாயோ சுக்கிரனோ அமர்ந்திருந்தால்னு பார்த்தோம். இங்கே மூன்றாம் வீடு செவ்வாயுடைய வீடாக அமைந்து அங்கே சுக்கிரனின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்துல செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு கிரகமே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அது மட்டுமல்லாமல் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி மூன்றாம் பாவகத்தையும் பார்த்து கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. ஆக இங்கே ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அமாவாசை சந்திரனோடு இணைந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில பாதிப்புகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம சனி ராகு சேர்க்க சனியும் ராகுவும் பாவகர்த்தாரி தோஷத்துல ஏழாம் வீட்டை பாதிக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்குது. ஆக இங்கே செவ்வாயும் சனியும் நான் செவ்வாய் நாலாம் பார்வையாக சனியை பார்க்கிறார், சனி பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். இந்த சனி செவ்வாயுடைய தொடர்பு சுக்கிரனுக்கும் ஏற்படுது. சுக்கிரனுக்கு மூன்றாம் வீடு அங்க மறைவு ஸ்தானமாக அமைகிறது. இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வருவார் சுக்கிரன், பாதகாதிபதியாக வருவார். இவர் நாலாம் வீட்டுக்கு பன்னிரெண்டுல மறைந்து பாதகஸ்தானத்தோடு நேரடியாக தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய நிலை ஏற்படுது. அதனால சுக்கிரனும் முழுக்க முழுக்க பாதக பாதகாதிபதியாக வேலை செய்யக்கூடிய துணிவு வருகிறது. எதுக்காக இந்த ஜாதகத்தை இவ்வளோ விளக்கி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகிக்கு கணவரின் ஒரு அளவு கடந்த டார்ச்சர் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. சந்தேகத்தின் காரணமாக புதன் தசை ஸ்டார்டிங்லேயே இந்த துன்பம் அளவு கடந்து போகுது. அதன் காரணமாக புதன் தசை கேது புத்தியில ஜாதகி கணவரை விட்டு பிரிந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஏன்னா ராகு கேது தோஷத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இந்த ராகு கேதுக்கள் எந்த காரணத்தை வச்சு கணவன் மனைவியை வெட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பாங்க. இங்க ராகுக்கு சனியுடைய ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனியின் மூன்றாம் பார்வை விழுகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. இங்கே கேது புதன் திசையில கேது புத்தியில கணவரை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய அமைப்புகள்ல வர்றார். வந்த பிறகு இங்க புதன் புதனுக்கு திரிகோணத்துல ராகு அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில புதனும் ராகுவும் தொடர்பு பெறக்கூடிய நிலைகள் ஏற்படுது. ஒரு கிரகத்திற்கு திரிகோணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் ஒன்றுக்கொன்று தொடர்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதியாகும். அதன் அடிப்படையில புதனுக்கு திரிகோணத்துல ராகு அமர்ந்திருக்கின்றார். ஆக புதனும் ராகுவும் சேர்ந்து புதனும் ராகுவும் பாதிக்கப்படக்கூடிய, புதனும் ராகுவும் சேரக்கூடிய நிலைகள் ஏற்படுது. இணைவு பெறக்கூடிய நிலை அப்படிங்கிற அமைப்புல வருது. அந்த அமைப்பின் அடிப்படையில இங்கே ஜாதகிக்கு அவருடைய பழைய காதலனுடைய தொடர்பு ஏற்படுது. புதன் தசை கேது புத்தியில கணவரை விட்டு டெம்பரவரியாக பிரிந்து வரக்கூடிய நிலையில் இது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர புத்தியில கணவரை விட்டு நிரந்தரமாக பிரிந்து இந்த புதிய காதலனோடு இணைந்திருக்கக்கூடிய நிலை ஜாதகிக்கு ஏற்படுகிறது. ஆக இங்கே ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு பதினோராம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்து அமர்ந்திருக்கக்கூடிய புதன் புதன் இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதி. ஆக மறைமுகமான வாழ்க்கையை தரக்கூடிய நிலை புதனுக்கு ஏற்படுகிறது. புதன் காதலனை குறிக்கக்கூடிய கிரகம். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் இருப்பதை விட்டு பறப்பதை பிடிக்கக்கூடிய நிலையை தரும்னு பார்த்தோம். அந்த விதியின் அடிப்படையில் நாம் இந்த மூன்றாம் பாவகத்தை பற்றி பார்த்த ஏகப்பட்ட விதிகள் இந்த ஜாதகத்திற்கு மிக பொருத்தமாக வருது அப்படிங்கிறனால தான் இந்த ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு விளக்கி கூறியிருக்கிறேன். இந்த குருவோட சேர்க்க புதனை தடுக்காதா சார்? புதனை வந்து தடுத்து இந்த மாதிரி வழி தவறி போவதை நிறுத்த மாட்டாரா அப்படின்னா, புதன் வந்து இதை வெளியே தெரியாம பார்த்துக்கிறாரே ஒழிய கௌரவத்தை குறைக்காம கௌரவத்தை பாதிக்காம இருப்பதற்கு மட்டுமே பயன்படுகிறாரே ஒழிய அவரால் அதை தடுக்க முடியல. ஏன்னா ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்திருக்கக்கூடிய புதன் மறைமுகமான ஒரு புது வாழ்க்கையை ஜாதகிக்கு ஏற்படுத்தி தருகிறார். அதன் மூலமாக ஜாதகி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. சரி, இதுக்கு மேலே இந்த ஜாதகத்தை ரொம்ப டீப்பாக விளக்க வேண்டாம்னு பார்க்குறேன். அதனால் மேலோட்டமாக விளக்கியிருக்கேன். இதுவே போதுமான அளவாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவை ஜோதிடத்தில் ஆர்வமுள்ள, ஜோதிடத்தில் ஆராய்ச்சி செய்திருக்கக்கூடிய, செய்துகிட்டு இருக்கக்கூடிய உங்களது நண்பர்களுக்கும் ஷ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்களும் நிறைய விரிவாக ஆராய்ச்சி செய்யுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.